அனைவருக்கும் வணக்கம். காமராசர் வாழ்க்கை வரலாறு. பெரியாரின் வழியில் காமராசர் எவ்வாறு ஈர்க்கப்பட்டார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது கருப்பையா நாடாரின் உறவினர் காசி நாராயண நாடார் என்பவர் திருவனந்தபுரத்தில் கடை நடத்தி கொண்டிருந்தார். காமராசரை அவரிடம் அனுப்பி வைத்தால் காமராசர் அரசியலிலிருந்து விலகி இருப்பார், அத்துடன் ஏதேனும் ஒரு தொழிலையும் கற்றுக்கொள்வார் என்ற ரீதியில் சிவகாமி அம்மையார் யோசித்தார். இதன் அடிப்படையில் கருப்பையா நாடார் திருவனந்தபுரத்தில் வசித்து வந்த அவரது உறவினர் காசி நாராயண நாடார் என்பவருடைய வீட்டிற்கு காமராசரை அனுப்பி வைத்தார். ஆனால் காமராசர் அங்கு சென்று தனது அரசியல் போராட்டத்தை வேறு விதமாக துவங்கினார். திருவனந்தபுரத்தின் அருகிலுள்ள வைக்கத்தில் புகழ்பெற்ற கோயில் ஒன்று இருந்தது. அக்கோயிலுக்குள் தீயர், புலையர், ஈழவர் போன்ற தாழ்த்தப்பட்ட மக்களை உயர் சாதியினர் அனுமதிக்க மறுத்தனர். கோயிலுக்குள் மட்டுமின்றி கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் கூட அவர்களை அனுமதிக்கவில்லை. உயர் சாதி மக்களின் இந்த கொடுமையை மாதவன் என்ற வழக்கறிஞர் எதிர்த்து நின்றார். அத்துடன் ஈவேரா ராமசாமி நாயக்கர், பெரியார் அவர்களுடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை கொண்டு செல்லப்பட்டது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான போக்கை கண்டு அப்போதைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் ஈவேரா ராமசாமி நாயக்கரும் மனம் கொதித்தார். இதன் காரணமாக பெரியார் வைக்கம் சென்று போராட தீர்மானித்தார். அத்துடன் கேரளா சென்று தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமையை பற்றி பல மேடைகளில் முழங்கினார். மேலும் அப்போராட்டத்தில் கலந்து கொள்ளும்படியாக அவர் பொதுமக்களையும் அழைத்தார். இதை கேள்விப்பட்ட காமராஜரும் அக்கூட்டங்களுக்கு சென்றார். இப்படியாக நாளுக்கு நாள் வைக்கம் போராட்டம் தீவிரமடைந்து கொண்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் பெரியாரின் தீவிரமான போக்கை கண்ட அரசு அவரது கூட்டங்களுக்கு தடை விதித்தது. அத்துடன் அவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தது. ஒரு மாத கடுமையான தண்டனைக்கு பிறகு பெரியார் விடுதலை செய்யப்பட்டார். எனினும் பெரியார் இதற்கெல்லாம் சிறிதும் அஞ்சவில்லை. தனது போராட்டத்தை மீண்டும் துவங்கினார். இந்த முறை போராட்டம் முன்பை காட்டிலும் தீவிரமடைந்தது. அப்போது அந்த போராட்டத்தில் காமராசரும் கலந்து கொண்டார். அப்போது பெரியார் மீதும் காங்கிரஸ் கட்சி மீதும் காமராஜருக்கு மிக பெரிய ஈடுபாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியுடன் அவர் தன்னை இணைத்து கொண்டார். ஒரு கட்டத்தில் பெரியாரின் தீவிரத்தை அறிந்த காந்திஜியும் ராஜாஜியும் மிதமான போக்கை கையாளும்படி கூறினர். தமிழ்நாட்டில் பெரியாரின் பணி அதிகமாக இருப்பதாகவும் கேரளாவில் அவர் அதிக கவனம் செலுத்த வேண்டாம் என்றும் ராஜாஜி கேட்டுக்கொண்டார். ஆனால் பெரியார் அவர்களின் பேச்சை பொருட்படுத்தவில்லை. தொடர்ந்து தனது போராட்டத்தை தீவிரமாக நடத்தி கொண்டிருந்தார். எனவே அரசு மீண்டும் அவரை கைது செய்து 6 மாத காலம் கடுங்கால் தண்டனையை விதித்தது. பெரியார் மரணமடைய வேண்டும் என்ற ரீதியில் யாகங்கள் எல்லாம் கூட வைக்கத்தில் நடந்தது. ஆனால் யாகத்தின் முடிவில் பெரியார் விடுதலை அடைந்தார். மாறாக அந்த சமஸ்தானத்தின் மன்னர் இறந்தார். பெரியாருக்கு இப்போராட்டம் மாபெரும் வெற்றியாக அமைந்தது.
பெரியார் வைக்கம் வீரர் என்று கௌரவிக்கப்பட்டார். இவற்றையெல்லாம் முழுமையாக கவனித்து வந்தார் காமராசர். வைக்கத்தில் பெரியார் நடத்திய போராட்டத்தை முழுவதுமாக கவனித்து வந்த காமராசருக்கு காங்கிரஸ் கட்சி மீதும் அதன் தலைவர் ஈவேரா ராமசாமி என்று பொதுவாக அழைக்கப்படும் பெரியார் மீதும் ஈடுபாடு அதிகரித்தது. எனவே காமராசர் தொடர்ந்து அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு போவதும் சொற்பொழிவுகளை கேட்பதுமாகவே இருந்தார். இப்படியாக காமராசர் தொழிலில் கவனம் செலுத்தாமல் இருப்பதைக் கண்ட காசி நாராயண நாடார் அவரை மீண்டும் விருதுநகருக்கு அனுப்பி வைத்தார். விருதுநகர் சென்ற காமராசர் மீண்டும் தனது தாய் மாமா கருப்பையா நாடாரின் துணிக்கடையிலேயே வேலைக்கு சேர்ந்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.